இந்த எழுபத்தி ஐந்து வருடங்கள்ல எத்தனையோ துரோகங்களை பார்த்திருக்கிறோம், எத்தனையோ சவால்களை பார்த்திருக்கிறோம், எத்தனையோ போராட்டங்களை பார்த்திருக்கிறோம், எத்தனையோ நம்பிக்கை துரோகங்களை பார்த்திருக்கிறோம், எத்தனையோ பெரிய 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 எதிரிகளை எல்லாம் கூட சந்திச்சிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா இந்தியாவுடைய முடிசூடா மன்னன் அப்படின்னு கூறப்பட்ட ஜவஹர்லால் நேருவோட சண்டை போட்டிருக்கிறோம். உடம்பெல்லாம் மூலன்னு புகழப்பட்ட ராஜாஜியோட சண்டை செஞ்சிருக்கிறோம். தமிழ்நாட்டில் எப்படியாவது ஹிந்தியை திணிக்க முயன்ற பெரியவர் பக்தவச்சலத்தோடையும் சண்டை போட்டிருக்கிறோம். இப்படி நாம சண்டை போடாத ஆளே கிடையாது. நம்ம அடிச்சதெல்லாம், நம்ம அடிச்சு டானா இல்ல, நம்ம அடிச்ச ஒவ்வொருத்தருமே டான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு திமுகங்கிற உடன்பிறப்புகள் நீங்க புகழ்பெற்றவர்கள். இப்படிப்பட்ட வரலாறு கொண்ட dravida munnetra kazhagaத்திற்கு இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்துக்கு இன்றைக்கு தகுதியான எதிரிகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய தலைவருக்கு நிகரான இன்னொரு தலைவர் இன்னைக்கு களத்திலே இல்லை, அரசியல் களத்திலே இல்லை, தமிழ்நாட்டிலே இல்லை. இன்னும் சொல்லப்போனா இந்தியாவிலேயே காலரை விட்டு தூக்கி விட்டு தைரியமா சொல்லலாம், இன்னைக்கு இந்தியாவிலேயே ஒன்றிய பாஜக அரசை கேள்வி கேட்கிற, நம்முடைய மாநில உரிமைகளுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அதையெல்லாம் தட்டி கேட்கிற ஒரே தலைவர், துணிச்சலோடு கேட்கக்கூடிய தலைவர், அனைத்து முதலமைச்சர்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக, ஒரு எக்ஸாம்பிளாக, ரோல் மாடலாக இருக்கக்கூடிய தலைவர்னா இப்ப நம்முடைய தலைவர் தான். அப்படிப்பட்ட தலைவர் உருவாகினதுக்கு காரணம் இங்க வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் நீங்க. இன்னைக்கு நம்முடைய இயக்கத்தை யாராலும் அசைக்க இல்லை, தொட்டு கூட பார்க்க முடியாது அப்படின்னு நம்ம தைரியமா சொல்றோம்னா அதற்கு காரணம் இங்க வந்திருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் கலைஞருடைய உடன்பிறப்புகள் நீங்க தான். ஏன்னா நீங்க இல்லாம dravida munnetra kazhagam கிடையாது, நீங்க இல்லாம கலைஞர் கிடையாது, நீங்க இல்லாம இன்னைக்கு நம்முடைய தலைவர் கிடையாது, நீங்க இல்லாம திராவிட மாடல் அரசும் கிடையாது. இன்னைக்கு ஆட்சியா இருந்தாலும் சரி, அது கட்சியாக இருந்தாலும் சரி, நம்ம தலைவர் அவர்கள் இன்னைக்கு ஒட்டுமொத்த நாட்டுக்குமே ஒரு வழிகாட்டியாக விளங்கி கொண்டிருக்கிறார். நம்முடைய திராவிட மாடல் அரசு சார்பாக ஒவ்வொரு நாளும் ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறார். தேர்தல் வாக்குறுதியில சொன்னதையும் செஞ்சிருக்கிறோம், சொல்லாத பல திட்டங்களையும் நம்ம செஞ்சிருக்கிறோம். அதுல சிலவற்றை மட்டும் இங்க நான் குறிப்பிட்டு காட்ட விரும்புகின்றேன். நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சர் பொறுப்பேற்றவுடன் அவர் முதல் நாள் போட்ட ஐந்து கையெழுத்துக்கள்ல முதல் ஒரு கையெழுத்து மகளிருக்கான அந்த விடியல் பயணம் திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் பாத்தீங்கன்னா இந்த நாலரை வருஷத்துல ஒவ்வொரு மகளிரும் மாசம் மாசம் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய், குறைஞ்சது ஆயிரம் ரூபாய் சேமிச்சிருக்கிறாங்க. tamilnadu முழுக்க இந்த நாலரை வருஷத்துல கிட்டத்தட்ட எத்தனை பயணங்கள் நம்ம மேற்கொண்டிருக்கிறாங்க மகளிர்? எழுநூத்தி எண்பது கோடி முறை பயணம் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. உதாரணத்துக்கு இந்த சாத்தூர் தொகுதியில மட்டும் குறிப்பா குறிப்பிட்டு சொன்னா ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. இதையெல்லாம் நீங்க இங்க இருக்கக்கூடிய பகுதி மக்கள் கிட்ட ஞாபகப்படுத்தணும், மகளிர்கிட்ட இதையெல்லாம் நீங்க பேசணும். அதே மாதிரி அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு தலைவர் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்.
எந்த கல்லூரியில போய் சேர்ந்தாலும், அது அரசு கல்லூரின்னு கிடையாது, அது தனியார் கல்லூரியா இருந்தாலும் அவங்களுடைய கல்வி ஊக்கத்தொகையாக, மாணவியாக இருந்தால் புதுமை பெண் திட்டம், மாணவனாக இருந்தால் தமிழ் புதல்வன் திட்டம், மாசம் ஆயிரம் ரூபாய் அந்த குழந்தையோடைய வங்கி கணக்குல வரவு வைக்கப்படுகிறது. இப்படி கிட்டத்தட்ட எட்டு லட்சம் மாணவ மாணவிகள் பள்ளிக்கூடத்தை முடிச்சிட்டு உயர்கல்வி படிக்க போயிருக்கிறாங்க இந்த திட்டத்தின் மூலமா. இந்த சாத்தூர் தொகுதியில மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு இந்த கல்வி உதவித்தொகை மாதம் மாதம் வழங்கப்பட்டு வருகின்றது. அதே மாதிரி நிச்சயம் உங்க வீட்டுல கூட உங்க மகனோ மகளோ பேரனோ பேத்தியோ இந்த திட்டத்துல நிச்சயம் அவங்க ஒரு பயனாளி இருப்பாங்க. நான் அடிச்சு சொல்றேன், இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வீடுகள்லையும் யாராவது ஒருத்தராவது ஏதாவது நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய திட்டங்களுடைய பயனாளியாக நிச்சயம் இருப்பாங்க. நம்ம பிள்ளைங்க நிச்சயம் நம்முடைய அரசுக்கு, கழகத்திற்கு இந்த பயனை பெற்ற மாணவர்கள் நிச்சயம் நம்முடைய அரசுக்கு துணையாக இருப்பாங்க, ஆதரவா இருப்பாங்க. ஆனா இந்த திட்டங்களை பயன்பெற அவங்களுடைய நண்பர்கள் கிட்ட, உங்களுடைய உற்றார் உறவினர்கள் கிட்ட, உங்களுடைய நண்பர்கள் கிட்ட நீங்க இந்த திட்டத்தை எல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். அதே மாதிரி இன்னொரு மிக மிக முக்கியமான திட்டம், இது நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொல்லப்படாத திட்டம். நம்ம தேர்தல் அறிக்கையில சொல்லவே இல்லை, ஆனா தலைவர் இதை உடனே அறிவிச்சார். அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். ஒரு நாள் முதலமைச்சர் தலைவர் அவர்கள் ஒரு இன்ஸ்பெக்ஷனுக்காக ஒரு பள்ளிக்கூடத்திற்கு போனார், அரசு பள்ளிக்கு போனார். அங்க ஒரு குழந்தை ரொம்ப சோர்வா உட்கார்ந்து இருந்துச்சு. அதை கூப்பிட்டு பேசினார், என்னப்பா ஏன் வர இல்லை, சோர்வா இருக்க அப்படின்னு. அந்த குழந்தை சொல்லிச்சு, ஐயா காலையிலேருந்து சாப்பிடல, எங்க அம்மா காலையிலேருந்து சாப்பிடாம வீட்டுக்கு வீட்டில் சாப்பாடு எல்லாமே பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிடுறாங்க, அதனால ஒரு மாதிரி மயக்கமா இருக்கு அப்படின்னு. அன்னைக்கு தலைவர் முடிவு பண்ணார், இனிமே காலையில குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்தா முதல்ல தரமான உணவு, காலை உணவு, அதன் பிறகு தரமான கல்வி. இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபது லட்சம் குழந்தைங்க ஒவ்வொரு நாளும் நம்முடைய தலைவருடைய முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுட்டு இருக்காங்க. ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு அந்த திட்டத்தை நம்முடைய தலைவர் அவர்கள் விரிவுபடுத்தினார். எய்டட் ஸ்கூல்ஸ், அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் அந்த திட்டத்தை விரிவுபடுத்தினார். அதற்கு பஞ்சாப் மாநிலத்துடைய முதலமைச்சர் சென்னைக்கு வந்திருந்தார். தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த திட்டத்தை பாராட்டி அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு பஞ்சாப் மாநில முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சரை பாராட்டி பேசினார். அந்த குழந்தைங்களெல்லாம் சந்திச்சு அவங்களோட பேசிட்டு வாழ்த்தி பேசும்போது சொன்னார், பஞ்சாப் மாநிலத்துடைய முதலமைச்சர் நம்முடைய கூட்டணி கட்சி கிடையாது. அவரு என்ன தெரியுமா சொன்னாரு? tamilnadu முதலமைச்சர் அவர்களே, இது மிக மிக சிறந்த திட்டம். இந்த திட்டத்தை விரைவில் என்னுடைய மாநிலம் பஞ்சாப்லையும் நான் அறிமுகப்படுத்த போறேன் அப்படின்னு சொன்னார் பஞ்சாப் மாநில முதலமைச்சர். இப்படி மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய திராவிட மாடல் அரசு. இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்துல tamilnadu முழுக்க இருபது லட்சம் குழந்தைங்க, நம்முடைய சாத்தூர் சட்டமன்ற தொகுதியில மட்டும் ஒவ்வொரு நாளும் பத்தாயிரத்தி நானூறு குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுக்கிட்டு வராங்க.
இது எல்லாத்த விட உங்க அத்தனை பேருக்கு தெரியும், மிக மிக முக்கியமான திட்டம். தேர்தல் அறிக்கையில நம்ம சொன்ன திட்டம், ஆனா செய்யவே முடியாதுன்னு எதிர்கட்சிகள் நம்முடைய தலைவர் அவர்களையும் அரசையும் விமர்சனம் பண்ண திட்டம். அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாசம் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட மாசம் ஆயிரம் ரூபாய், இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட ஒரு கோடியே இருபது லட்சம் மகளிருக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. இது வரைக்கும் சில இடங்கள்ல இந்த முகாம் நடத்தும் போது சொல்றாங்க, சில இடங்கள்ல மகளிர் என்ன பார்க்கவும் சொல்றாங்க, தம்பி குறை சொல்லல, அப்ளை பண்ண, எதிர் வீட்டு தங்கச்சிக்கு வந்துருச்சு, பக்கத்து வீட்டு அக்காவுக்கு வந்துருச்சு, எனக்கு வரல, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, அது என்னன்னு பாருங்க அப்படின்னு முதலமைச்சர்கிட்ட சொன்னோம். இன்னைக்கு வரிசையா தொடர்ந்து கேம்ப் நடந்துகிட்டு இருக்கு. tamilnadu முழுக்க கேம்ப் நடந்திருக்கு. அந்த கேம்பில் பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை வருதோ இல்லையோ, என்ன கோரிக்கை வருதோ இல்லையோ, கிட்டத்தட்ட நாற்பது சதவீத மகளிர் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை எங்களுக்கு வேணும்னு உரிமையோடு வந்து கேட்டிருக்கிறாங்க. முதலமைச்சர் அவர்கள் பல கண்டிஷன்ஸ் எல்லாம் த-, தளர்த்திருக்கிறாங்க. நிச்சயம் இன்னும் ஒன்று ரெண்டு மாதங்கள்ல அதிகமான மகளிருக்கு நிச்சயம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் வந்து சேரும். இந்த தொடர் நடவடிக்கையால தான் இன்னைக்கு நம்முடைய tamilnadu இந்தியாவிலேயே tamilnadu நம்பர் ஒன் இடத்துல இருக்கு. பதினொன்னு புள்ளி பத்தொன்பது சதவீத வளர்ச்சியோடு வந்திருக்கு. இதனாலதான் ஒன்றிய அரசும் பாஜகவும் எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ இடைஞ்சல்கள், இடையூறுகள், சூழ்ச்சிகள் எல்லாம் செஞ்சு பார்க்கறாங்க. இவ்வளவு பிரச்சனைகள் கொடுத்தாலும் கழக அரசு மிக சிறப்பாக செயல்படுது, tamilnadu ஒவ்வொரு நாளும் முன்னேறிட்டே போதே, ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சங்கிகளுக்கும் அடிமைகளுக்கும் அவங்களுடைய அடிபடிகளுக்கும் தினமும் நம்ம ஏதாவது ஒரு எரிச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அதனாலதான் புது புது பிரச்சனைகளை இன்னைக்கு கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. நிதி உரிமை, மொழி உரிமை, மாநில உரிமையை அதே மாதிரி பறிக்கிறது, புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்லி எப்படியாவது ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்க பார்க்கறாங்க. டீலிமிட்டேஷன் முப்பத்தொன்பது தொகுதியை குறைச்சு முப்பத்தி ரெண்டு தொகுதியா மாத்த பார்க்கறாங்க. மாநிலத்துடைய உரிமைகள் எல்லாம் பறிக்க பார்க்கறாங்க. வாக்காளர் அந்த பட்டியலில் பெயர் திருத்தம் இப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை நம்முடைய குறிப்பா தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய பாஜக அரசு கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் நம்முடைய தலைவர் அவர்கள் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்கிறார். அதுதான் அவங்களுக்கு இன்னும் கூடுதல் வைத்தெரிச்சல். மற்ற அமைச்ச-, ம-, மற்ற முதலமைச்சர்கள்லாம் பயப்படுறாங்க, மற்ற மாநிலங்கள்லாம் நம்ம சொல்றதை கேட்கறாங்க, மற்ற மாநிலங்கள்லாம் நம்மளால வெற்றி பெற முடியுது. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் கால் இல்ல, நம்மளால எட்டி கூட பார்க்க முடியல அப்படிங்கிற அந்த வைத்தெரிச்சல் தான் சங்கிகளுக்கும் அவங்களுடைய அடிமைகளுக்கும். எப்படியாவது கழகத்தை வீழ்த்தணும், தமிழ்நாட்டை எப்படியாவது கைப்பற்றணும், தமிழ்நாட்டை எப்படியாவது சிதைக்கணும் அப்படின்னு நம்முடைய இன எதிரிகள் இன்னைக்கு புதுசு புதுசா ஏதாச்சும் ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. எதிரிகளுக்கு நான் சொல்ல விரும்புவதெல்லாம், எங்களுடைய கருப்பு சிவப்பு கரை வேட்டி போட்ட தொண்டர்கள், கடைசி தொண்டர் இருக்கிற வரைக்கும் உங்களால தமிழ்நாட்டுக்குள்ள கால் எடுத்து கூட வைக்க முடியாது.
உங்களால் மட்டும் இல்லை, எந்த கொம்பனாலும் தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சிட முடியாது. ஏன்னா நம்ம கிட்ட அப்படிப்பட்ட கொள்கைகள் இருக்கு, அரசினுடைய சாதனைகள் இருக்கு. tamilnadu ஜெயிக்கணும் அப்படின்னு எழுபத்தி ஆறு வருஷமா நாம போராடிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டு மக்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு நாம போராடிட்டு இருக்கோம். இந்த விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் தொகுதிக்கு இந்த நாலு வருஷத்துல நம்முடைய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியிருக்கு. அதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுல சிலவற்றை மட்டும் நான் இங்க குறிப்பிட விரும்புகின்றேன். சாத்தூர்ல புதிய பஸ் ஸ்டாண்ட், சாத்தூர்ல புதிய பேருந்து நிலையம், சுற்றுலா மாளிகை, புதிய மின் பகிர்மான கோட்டம், சாத்தூர் அரசு மருத்துவமனைக்கு புதிய கட்டடங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. எந்த ஆட்சியில? நம்முடைய இந்த நான்கரை வருட ஆட்சியில. அதே மாதிரி வெம்பக்கோட்டை அணையை மேம்படுத்தி அங்க ஒரு புதிய பூங்காவை உருவாக்கியிருக்கோம். வெம்பக்கோட்டையில மூன்றாம் கட்ட அகழாய்வு அகழாய்வு பணிகளை தொடங்கி இருக்கின்றோம். சம்பா மிளகாய் வத்தலுக்கு புவிசீர் குறியீடு பெறப்பட்டிருக்கு. ஆகவே இதையெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிட்டு இந்த இந்த பகுதிக்கு, சாத்தூர் பகுதிக்கு, இந்த மாவட்டத்திற்கு என்னென்ன செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட எடுத்துக்கொண்டு போய் சேருங்க. நான் இன்னைக்கு இங்க பேசிட்டு நாளைக்கு அடுத்த தொகுதிக்கு போயிடுவேன், நாளைக்கு மதுரை. ஆனா அடுத்த ஆறு மாசம் மக்களோட மக்களா இருக்க போறது நீங்க. இந்த பிரச்சாரத்தை மக்கள் ஏன் திமுகவுக்கு வாக்களிக்கணும் அப்படிங்கிற இந்த பிரச்சாரத்தை அடுத்த ஆறு மாதம் நீங்க மக்கள்கிட்ட எடுத்துக்கொண்டு போய் சேர்க்கணும். அதை சேர்ப்பீங்கன்னு நான், நான் நம்புறேன். நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுக்காகவும் பேசிக்கிட்டு உங்களுக்குள்ள நீங்க பகிர்ந்துக்கணும், உங்களுடைய வேலைகளை பகிர்ந்துக்கணும், பிரச்சார பணியை பகிர்ந்துக்கணும். இந்த பத்து வீடுக்கு நான் பொறுப்பு, இந்த ஒரு தெருவுக்கு நான் பொறுப்பு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற அந்த தேர்தல் பணியை நீங்க பகிர்ந்துக்கணும். நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுடைய கண்ட்ரோல்ல, உங்களுடைய கைகள்ல ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது வாக்குகள், வாக்காளர்களை உங்க கையில நீங்க உங்க கண்ட்ரோல்ல வச்சிருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்கவோ தவிர்க்கவோ முடியாது. ஒரு அசைக்க முடியாத சக்தியா நீங்க ஒவ்வொருத்தரும் இருப்பீங்க. தினமும் தயவு செஞ்சு மக்களை சந்திங்க, மக்களோட மக்களா பழகுங்க, அவங்களுடைய கோரிக்கைகளை தயவு செய்து காது கொடுத்து கேளுங்க. அதை செய்ய முடியுதோ இல்லையோ அது அடுத்த பிரச்சனை. அவங்களுடைய கோரிக்கைகளை கேட்டாலே அவங்களுக்கு பாதி நிம்மதி வந்துடும். இவன் செய்யறானோ இல்லையோ, முதல்ல வந்து நம்ம பிரச்சனை என்னன்னு கேட்கறான் அப்படின்னு தயவு செஞ்சு அதை செய்ய முடிஞ்சா செஞ்சு கொடுத்துருங்க. உங்களால நிச்சயம் அது முடியும். சின்ன சின்ன கோரிக்கைகளா தான் இருக்கும். அப்படி உங்களால செய்ய முடியலன்னா உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், உங்களுடைய அமைச்சர், அவங்கள தொடர்பு, மாவட்ட கழக செயலாளர் தொடர்பு கொண்டு இந்த பிரச்சனையை அவங்ககிட்ட எடுத்துக்கொண்டு போய் சொ-, சொல்லுங்க. நிச்சயம் அவங்களால அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். மக்கள் இன்னைக்கு நமக்கு ஆதரவாக நிச்சயமாக இருக்காங்க. ஓரணியில் tamilnaduன்னு நம்முடைய தலைவர் அவர்கள் ஒரு முன்னெடுப்பு ஆரம்பிச்சார். கிட்டத்தட்ட ஒ-, ஒன்றரை மாதங்கள்ல, நாற்பத்தைந்து நாட்கள்ல கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பேரை நம்முடைய இயக்கத்துல உறுப்பினராக நம்ம சேர்த்திருக்கிறோம். அதற்கு இந்த நேரத்துல களத்துல இறங்கி உழைச்ச உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டு கோடி குடும்பங்களை இணைச்சிருக்கிறோம் கழகத்துல. எனவே மக்கள் நம்ம கிட்ட நெருக்கமா இருக்காங்க. குறிப்பா இந்த பூத் கமிட்டி நிர்வாகிகள் வந்திருக்கீங்க. நமக்கான ஆதரவு அலையை கழகத்திற்கான வாக்குகளா நீங்க மாத்தணும். அதை தலைவர்களிடம், அதை வெற்றியா நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டும். பாஜக இன்னைக்கு ஜெயிக்கிறதுக்காக, குறிப்பா நம்மளை தோக்கடிக்கிறதுக்காக எந்த விதமான தில்லுமுள்ளு வேலையும் அவங்க இறங்குவாங்க. ஆகவே உங்களுக்கு அடுத்த ஆறு மாசம் எந்த விதமான ஓய்வும் இருக்கக்கூடாது. இதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நீங்க செயல்படணும். இன்னைக்கு எதிர்கட்சி என்ன நிலைமையில இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு அதிமுகவும் பாஜகவும் மீண்டும் ஒண்ணு சேர்ந்து வராங்க. உங்க மைண்ட் வாய்ஸ், உங்க மைண்ட் வாய்ஸ் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த tamilnadu மைண்ட் வாய்ஸும் நம்ம அத்தனை பேருக்கும் தெரியும். என்னன்னா, இன்னைக்கு அதிமுகவில் அத்தனை அணிகள் இருக்கு. திமுகவில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து அணிகள் இருக்கு. இளைஞர் அணி, மகளிர் அணி, மாணவர் அணி, வழக்கறிஞர் அணி, எத்தனையோ அணிகள் இருக்கு. ஆனா அதை விட அதிகமா இன்னைக்கு அதிமுகவில் அணிகள் இருக்கு. ஓபிஎஸ் அணி, டிடிவி அணி, சசிகலா அணி, தீபா அணி, தீபா டிரைவர் அணி, செங்கோட்டையன் அணின்னு பல அணிகள் இருக்கு. கேள்விப்பட்டிருப்பீங்க. சாத்தூர்ல கூட இப்போ ரெண்டு அணியா, ஒன்னு திரு ராஜேந்திர பாலாஜி அணி, இன்னொன்னு திரு ராஜாவர்மன் அணின்னு ரெண்டு அணி இருக்கு. சமீபத்துல கூட நான் நகைச்சுவையா சொன்னேன், திமுக காரனுக்கும் அதிமுக காரனுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு இப்போ அப்படின்னு. என்னன்னு கேட்டாங்க எல்லாம். நீங்க உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, வேற வேற மாவட்டத்தை சேர்ந்த இல்ல ஒரே மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேற வேற பகுதியை சேர்ந்த உடன்பிறப்புகள், கழக உடன்பிறப்புகள், திமுக காரர் ரொம்ப நாள் கழிச்சு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்கன்னா என்ன பேசிப்பாங்க? என்னப்பா நல்லா இருக்கியா, கடைசியா அன்னைக்கு பார்த்த ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து, வீட்டில் நல்லா இருக்காங்களா, பசங்க நல்லா இருக்கா, படிக்கிறாங்களா, தலைவரோட அறிக்கை பார்த்தியா, பொதுக்கூட்டத்துக்கு போனியா, இதுதான் திமுகவுடைய உடன்பிறப்புகள். இப்போ சமீபத்தில் கரூர்ல நீங்க சில பேரை பார்த்துருப்பீங்க, உங்களுடைய பழைய நண்பர்களை பார்த்துருப்பீங்க. இதுதான் நீங்க பேசியிருப்பீங்க. ஊர்ல இருந்து எப்படி, எப்போ எதுல வந்த, திருப்பி எப்போ ஊருக்கு போற, சாப்பிட்டியா, இதுதான் நீங்க பேசுவீங்க. ஆனா இதே அதிமுக காரன் எடுத்துக்கோங்க, ரெண்டு பேர் ரொம்ப நாள் கழிச்சு சந்திச்சான்னா அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிப்பாங்க? பேசிக்கவே மாட்டாங்க. ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிப்பானுங்க. இவன் எந்த அணியா இருப்பான், இவன்கிட்ட நம்ம பேசலாமா வேணாமா, இவன் போன வாரம் வரைக்கும் அந்த அணியில இருந்தான், இன்னைக்கு புதுசா ரெண்டு அணி உருவாயிருக்கு, இவன் எப்ப என் காலை வாரி விடுவான், அந்த மாதிரி நிலைமையில தான் இன்னைக்கு அதிமுக இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அணி. இப்ப கடைசியா திரு செங்கோட்டையன் அணி உரு-, உருவாகி இருக்கு. ரெண்டு நாளுக்கு முன்பு ஜெயலட்சுமின்னு ஒரு பொண்ணு வந்திருக்கு. அந்த பொண்ணு அமித்ஷா வரைக்கும் போய் பார்த்துட்டு வருது. அமித்ஷா பாருங்க எவ்வளவு பிஸி பாருங்க. அந்த பொண்ணு ஜெயலட்சுமி வந்து சொல்லுது, அவதான் ஜெயலலிதா அம்மா தான் என்னுடைய உண்மையான அம்மா, நான் தான் உண்மையான வாரிசு, இனிமே அதிமுக ஏன் கண்ட்ரோல் அப்படின்னு. இதையெல்லாம் பத்திரிகையாளர்கள் திரு அண்ணன் edappadi palaniswami அவர்கள் எதிர்கட்சி தலைவர் போய் கேட்டா அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, இதெல்லாம் தலைமை முடிவு செய்யுங்க, என் கண்ட்ரோல்ல இல்லைங்க அப்படின்ட்டார். அவரே சொல்லிட்டார். சமீபத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க, செங்கோட்டையன் அவர்கள் ஹரித்வார் போறேன்னு சொல்லிட்டு போய் அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி போறேன்னு சொல்லி எப்பவும் போற மாதிரி தான் நாலு கார் மாறி திருட்டுத்தனமா, அவருக்கு கார் மாறுறதும் கால் மாறுறதும் ஒன்றும் புதுசு கிடையாது.
வெளில வரும்போது மாட்டிக்கிட்டாரு பிரஸ்ல. அது தெரியக்கூடாதுன்னு கர்ச்சிஃபால மூஞ்ச மூடிட்டு வந்துட்டாரு. உள்துறை அமைச்சரை தானே பார்க்க போனீங்க, வேற யாரையாவது பார்க்க போனீங்களா? அமித்ஷாவை பார்க்கறதுன்னு அவ்வளோ கேவலமா? வெளில வந்தோடனே பத்திரிகைக்காரங்க அதை பிடிச்சிட்டாங்க. அவர் மாதிரியா இருக்கு, கர்ச்சிஃபை மூடிட்டு போறாரு அப்படின்னு போட்டு செய்தித்தாள்கள் தொலைக்காட்சிகள்லாம் breaking news. அடுத்த நாள் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்றாரு, ஏங்க மூஞ்சி துடைக்கிறது அவ்வளோ பெரிய குத்தமா அப்படின்னு. அப்படி என்ன உள்ள டீலிங் நடந்தது நீங்க மூஞ்சி துடைக்கிற அளவுக்கு? போனது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு காரு. அதுல பயங்கரமா இருக்கும், ஏசி மாதிரி ஃப்ளைட்டு மாதிரி இருக்கும் அந்த கண்டி வண்டி. அதுலயே அவருக்கு வேர்த்திருக்குன்னா அப்போ உள்ள என்ன பேசியிருப்பாங்க? இந்த வைகை புயல் வடிவேல் ஒரு சொல்லுவா, ஒரு படத்துல சொல்லுவாரு, அந்த பேக்கரி டீலிங் கிட்டத்தட்ட அதுதான் நடந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி சொன்னாலும் சொல்லுவாரு, அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவார். ஏன்னா இப்படிப்பட்ட நிலைமையில இன்னைக்கு அதிமுக இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடந்துகிட்டு இருக்கிறார். நான் சொன்ன ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சார். பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது பஸ்ஸில் நிறைய கூட்டம் இருந்தது. இப்போ பிரச்சாரம் பாதி தூரம் முடிச்சிட்டாரு. ஒவ்வொரு நாளும் கூட்டம் குறைஞ்சிக்கிட்டே போகுது. பிரச்சாரத்தை முடிக்கும் போது எனக்கு தெரிஞ்சு அவரும் டிரைவர் மட்டும்தான் தனியா வருவாங்க. அதே மாதிரி இப்ப எங்க போனாலும் ஆம்புலன்ஸை பார்த்தா அவர் கோவம் வருது. ஆம்புலன்ஸை பார்த்தா மட்டும் இல்லை, ஆம்புலன்ஸ் சத்தத்தை கேட்டாலே அவர் கோவப்படுறாரு. யாராவது ஒரு தலைவர் பார்த்துருக்கீங்களா? ஒரு கட்சி தலைவருக்கு இது அழகா? ஒரு முன்னாள் முதலமைச்சர், நாம பொதுமக்கள் தலைவர்களாக இருக்கட்டும், நம்முடைய இயக்கத்துடைய தலைவர்களாக இருக்கட்டும், பொதுமக்கள் சாதாரண தொண்டராக இருக்கட்டும், நம்ம தெருவில் நின்றுருந்தோம் என்ன பண்ணுவோம்? ஒரு ஆம்புலன்ஸ் வருதுன்னா முதல்ல அதுக்கு வழி விட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் மனுஷனுடைய தன்மை. ஆனா ஒரு எதிர்கட்சி தலைவர், ஒரு முன்னாள் முதலமைச்சர் பண்ணுவாரா? ஒரு தலைவர் இதை பண்ணுவாரா? ஒரு மனுஷன் இதை பண்ணுவானா? அந்த ஆம்புலன்ஸ் நிப்பாட்டு, உள்ள யார் இருக்கான்னு பாரு, அந்த டிரைவர் நம்பரை வாங்கு. அதன் பிறகு அடுத்த நாளே மன்னிப்பு கேட்டார். அதன் பிறகு என் மேலேயும் கோச்சிக்கிட்டார். நான் வந்து அவரை மிரட்டிட்டேன், விரைவில் அவர் ஆம்புலன்ஸை ஏற்ற போறேன் அப்படின்னு நான் சொன்னதாக அவர் புரிஞ்சுக்கிட்டார். நான் அப்படி சொல்லவே இல்லை. நான் என்ன சொன்னேன்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, பொதுமக்களுக்கு உடை-, இடையூறு செய்றீங்க, பொதுமக்கள் பயன்படுத்துகின்ற அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை நிப்பாட்டுறீங்க, அந்த டிரைவரை கூப்பிட்டு அடிக்கிறீங்க, அவரோட ஃபோன் நம்பர் வாங்குறீங்க, மிரட்டுறீங்க. விரைவில் உங்களுடைய இயக்கம் அதிமுகவே ஆம்புலன்ஸில் ஏற்ற வேண்டிய நிலைமையை பாஜக ஏற்படுத்த போகுது அப்படின்னு சொன்னேன். அதையும் சொல்லி இன்னொன்னு சொன்னேன், அப்பவும் உங்களை காப்பாத்துறதுக்கு எங்களுடைய முதலமைச்சர் தான் உங்களுக்கு வருவாரு.
அது பிறகு திருப்பி கோச்சிக்கிட்டாரு. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வேலையே என் மேல கோவப்படுறது தான். இப்போ என்ன சொன்ன சொன்னாரு, உதயநிதிக்கு என் மேல மிக பயங்கர வன்மம், காழ்ப்புணர்ச்சியில் பேசுறாரு அப்படின்னு. அதன் பிறகு நான் சொன்னேன், தயவு செய்து தவறான எண்ணத்துல நான் பேசல, எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க இன்னும் நூறு ஆண்டுகள் வாழணும், இன்னும் நீங்க நூறு ஆண்டுகள் நல்ல மன வளத்தோடு உடல் வலிமையோடு நீங்கள் வாழணும், நீங்க தான் அதிமுகவுக்கு நிரந்தர பொதுச் செயலாளராக இருக்கணும், உங்களை தவிர வேற ஆளே கிடையாது, உங்களை விட தகுதியான ஆள் அங்க யாருமே கிடையாது, அப்படி இருந்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது, எங்களுக்கும் வேலை சுலபமா இருக்கும். சிரிச்சிடாதீங்க, நான் உண்மையா தான் பேசுறேன். ஏன்னா இப்படிப்பட்ட நிலைமையில இன்னைக்கு tamilnadu இருக்கு. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதை பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார். எனவே நம்முடைய தலைவர், நம்முடைய ஆட்சி, கழக அரசு ஏழாவது முறையாக ஆட்சியில் அமரணும்னா, நம்முடைய தலைவர் தொடர்ந்து இரண்டாவது முறையாக முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரணும்னா, நாம் அடுத்த ஆறு மாசம் களத்துல இறங்கி சிறப்பாக செயல்படணும். அதை நீங்க செய்வீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இங்கே இங்க வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் சில கேள்விகளை கேட்க சொல்லி எழுதி கொடுத்துருக்கிறீங்க. நிறைய கேள்விகள் வந்திருக்கு. சில கேள்விகளுக்கு நான் அந்த ஒலிபெருக்கில் பதில் சொல்ல முடியாது, தனியாக வேணா சொல்றேன். செவல்பட்டி வெம்பக்கோட்டையை சேர்ந்த ஒன்றியத்தைச் சேர்ந்த திரு ஒவல்சாமி, சாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு எதிர்வரும் தேர்தலில் கழக வேட்பாளர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறார். இதை நான் நிச்சயம் தலைவர்கிட்ட சொல்றேன். ஆனா ஒன்னே ஒன்று மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. நம்முடைய கூட்டணி மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி. தலைவர் வந்து இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த கூட்டணி ஃபார்ம் ஆச்சு, உங்களுக்கு தெரியும். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்முடைய தலைவருக்கு மட்டும்தான் அந்த பெருமை. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு ஒரு பெருமை இருக்கு. இந்தியாவில் எந்த தலை, உலகத்திலே எந்த தலைவரும் கிடையாது. தான் நின்ற தேர்தல் அனைத்திலையும் வென்றது ஒரே தலைவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் ஜெயித்த தேர்தலையும் ஜெயிச்சவர். அதே மாதிரி நம்முடைய கழக தலைவருக்கு ஒரு பெருமை உண்டு. தான் தலைவராக பொறுப்பேற்ற பின்பு அவர் சந்தித்த அத்தனை தேர்தலையும் வெற்றி பெற்ற ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் அவர்கள். அதற்கு மிக மிக முக்கியமான காரணம் தலைவர் அமைச்சிருக்கக்கூடிய அந்த கூட்டணி தான். நம்ம கூட்டணியை பார்த்து எதிர்கட்சி தலைவர்கள் அவர்கள்லாம் எதிர்கட்சி எதிர் கூட்டணி இருக்கவங்க எல்லாம் பொறாமப்படுறாங்க, நம்ம கூட்டணி உடஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் கூடுதல் கட்சிகள் தான், கூடுதல் இயக்கங்கள் தான் நம்மளோட வந்து சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் ஒருங்கிணைச்சு அத்தனை பேருக்கும் அவங்களுக்கு தகுதியான அந்த மரியாதையை கொடுத்து அரவணைச்சு செல்பவர் நம்முடைய தலைவர் அவர்கள். கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடக்கும்போதே நீங்க எடுத்து பாருங்க, தொலைக்காட்சியில் நீங்க பார்த்திருப்பீங்க. திமுக அணி நம்முடைய தலைவர் கூட்டணி பேச்சுவார்த்தையை அறிவாலயத்தில் கூட்டுவார். முதல்ல ஒரு குழு அமைப்பார், மூத்த தலைவர்கள்லாம் இருப்பாங்க, அந்த கூட்டணி கட்சியிலேருந்து தலைவர்கள் வருவாங்க, அவங்க பேசுவாங்க. கடைசியாக முடிக்கும் போது தலைவர் வந்து கை குலுக்கி அறி அறிவாலயத்தில் அனைத்தும் வெளிப்படையாக நடக்கும். ஆனால் இதே எதிர்கட்சி கூட்டணி அதிமுக கூட்டணி எங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் நடத்துவாங்க. ஏன்னா அது பிஸ்னஸ் டீலிங். நம்முடைய கூட்டணி கொள்கை கூட்டணி. அதனால தான் நாம் இத்தனை தேர்தலையும் மக்களுடைய நம்பிக்கையை பெற்று நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். நிச்சயமா உங்களுடைய கோரிக்கையை நான் தலைவர்கிட்ட சொல்வேன். நான் உங்ககிட்ட சொல்வது, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தலைவர் அவர்கள் அறிவிப்பாங்க, நல்ல வேட்பாளர்களை உங்களிடத்துல ஒப்படைப்பாங்க. யார் வேட்பாளராக இருந்தாலும் சரி, அத்தனை தொகுதியிலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கலைஞர் தான் வேட்பாளர் அப்படின்ற எண்ணத்தோடு அந்த நம்பிக்கையோடு நீங்கள் வேலை செஞ்சு யாராக இருந்தாலும், நான் சொல்ல மாட்டேன்னு நினைச்சிடாதீங்க, நிச்சயம் தலைவர்கிட்ட சொல்றேன். இருந்தாலும் நீங்க தலைவர் அவர்கள் யாரை வேட்பாளர் அறிவிச்சாலும் உங்களுடைய பணிகளை நீங்க சிறப்பாக செய்யணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன்.